இன்றைய தேதிக்கு சீமான் கண்ணில் விழுந்த பிசிறாக உரித்துக் கொண்டிருப்பவர் யார் என்றால் காளியம்மாள் தான். என்றைக்கு சீமான் காளியம்மாளை பிசிறு என்று சொன்னாரோ அன்றிலிருந்து காளியம்மாளும் சீமானும் சரியாக பேசிக்கொள்வதில்லை. அவர்கள் இருவரும் ஒரே மேடையில் ஏறுவதில்லை. இப்படித்தான் நடந்து கொண்டிருந்தது. இன்று நவம்பர் 26ஆம் தேதி நடைபெற்ற மாவீரர் தின விழாவில் காளியம்மாள் கலந்து கொண்டு பேசியிருக்கிறார். அவர் பேசிய வார்த்தை தான் கடந்த 15 ஆண்டு காலமாக சீமான் சொன்ன ஈழப்பொய்களுக்கெல்லாம் ஒரு எண்டுகாடே போட்டிருக்கு. அப்படி என்ன பேசினாரு என்பதை அவருடைய குரலையே ஒளிபரப்புற கேட்டுங்க.
இப்போ அண்ணன் படம் எடுத்துட்டு இருந்தாங்க. ஒருவேளை படம் எடுக்க மட்டும் போய் அங்க போய் ஷூட்டிங் மட்டும் எடுத்துட்டு திரும்பி வந்திருந்தாங்க அப்படின்னா உண்மையிலேயே எத்தனை பேருக்கான ஒரு தமிழ் தேசிய தலைவராக இவர் நமக்குள்ள புகுத்தப்பட்டிருக்க மாட்டார். அங்க போய் ஒரு 10 நிமிட பேச்சு இவ்வளவு பெரிய மாற்றத்திற்கு காரணமாகி அவருடைய அரசியலை நிலைபெறச் செய்வதற்கான ஒரு மையப்புள்ளியாக இருந்தது. ஆனால் அவருடைய கனவு என்பது இன்னும் நிலைபெறாமலே இருக்கிறது.
கேட்டீங்களா? 10 நிமிட பேச்சு. சீமான் என்ன சொல்லிட்டு இருக்காரு? கதை கதையா சொல்லிட்டு இருக்காரு. நான் அங்க போய் ஆமக்கறி சாப்பிட்டேன், நான் இட்லி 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 கறி இட்லி சாப்பிட்டேன், அண்ணனோட மடியில வந்து படுத்து தூங்கினேன், என் மடியில அண்ணன் படுத்து தூங்கினாரு, AK-74 துப்பாக்கியால சுட்டு பழகம், என்னென்னமோ கதை சொல்லிட்டு இருக்காரு. அந்த அனைத்து கதைகளையும் ஒரே வார்த்தையில முடிச்சுட்டாங்க காளியம்மாள். 10 நிமிட சந்திப்பு மட்டும் அங்கே நடக்கலைன்னாக்கா இங்க வந்து ஈழத்து பிரபாகரன் வந்து நம்மளோட புகுத்தப்பட்டிருக்க மாட்டார். அவர் 10 நிமிஷம் மீட் பண்ணதுனாலதான் இங்க நடந்திருக்கு அப்படின்ட்டு சீமானை புகழ்வது போல புகழ்ந்து வச்சு செஞ்சுட்டாங்க காளியம்மாள். கடந்த 15 ஆண்டு காலமாக, அதாவது பிரபாகரன் இறந்த பிறகு, பிரபாகரன் உயிரோடு இருக்க வரைக்கும் இந்த மாதிரியான பேச்செல்லாம் வந்து சீமான் பேசுனதே கிடையாது. எப்போதுமே அவர்கிட்ட ஒரு நல்ல பழக்கம் இருக்கு. யாராவது ஒரு தலைவர் இறந்த பிறகுதான் அவரை பத்தி பேசுவாங்க. இப்ப சமீபத்தில் கூட பாத்தீங்கன்னா பங்காரடிகளை இறந்து போனாரு. அதுக்கப்புறம் தான் பங்காரடிகளை உயிரோடு இருந்த வரைக்கும் அவரை பத்தி எந்த வார்த்தையும் பேசாத சீமான் அவர் இறந்து போன அப்புறம் என்ன சொன்னாரு? அவர் என்கிட்ட பேசுவாரு, தம்பி சூப்பரா பண்ணுடா, நான் வந்து செய்யாத விஷயத்தெல்லாம் நீ வந்து பேசி பேசியே பண்ணுடா அப்படின்ட்டு பேசினாரு. அப்படிதான் பேசுவார் என்கிட்ட, அவ்வளவு உரிமையா பேசுவாரு அப்படி இப்படின்னு கதை கதையா விட்டாரு. அதே போல எந்த பிரபலங்கள் இறந்து போனாலும் சமூக வலைதளங்கள்ல ஒரு பதிவு வந்துடும், என்ன சீமான் என்ன சொல்ல போறாரு தெரியலையே, இந்த இறந்து போயிட்டாரே அப்படின்ட்டு. அப்புறம் இது மாதிரிதான் நடந்துட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் ஒரு எண்டு கார்டு போடுற மாதிரி தான் சூப்பரா பண்ணியிருக்காங்க, பேசியிருக்காங்க காளியம்மாள். அதர்மம் மனோஜ், யூடியூப் ரூட்டஸ் மைனர், எனவே பேசும் தோழர் இஷானா, அப்புறம் வந்து தோழர் ஸ்ரீவித்யா, கருஞ்சட்டை படை, அதுக்கப்புறம் தமிழ் கேள்வி செந்தில்வேல், எல்லாருமே நீண்ட நாட்களாக சீமானின் பொய்களை அம்பலப்படுத்துவதை மட்டும்தான் தங்களுடைய முக்கியமான பணியாக யூடியூப்ல செயல்பட்டு இருக்காங்க. அதுல நானும் கூட உண்டு. araseetram நியமத் நானும் ஒரு சிறு பங்காற்றிட்டு இருக்கேன். அவர் வந்து ஒரு மரியாதையாக நல்ல விதமாக தான் நான் பேசிட்டு இருந்தேன். அண்ணன் என்ற வார்த்தையோட குறையாம தான் பேசிட்டு இருந்தேன். ஆனால் என்னைக்கு வந்து அண்ணா ஒரு பிச்சைக்கார பையன், சண்டாளன் கருணாநிதி, திருட்டு திருட்டு மஞ்சப்பையோட திருட்டு ரயில் வந்து ஏறி வந்தவர் கருணாநிதி அப்படின்ட்டு திராவிட இயக்க தலைவர்களை படு கேவலமாக, பெரியார கூட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இன இவர் அவர் ஒரு கன்னடர், சாதி வெறியர் என்ற ரீதியில் என்னைக்கு அவர் பேச ஆரம்பிச்சாரோ அன்னையிலேருந்து தான் நானும் கூட இறங்கிட்டேன். இவரை வந்து இப்படிலாம் விடக்கூடாது, இவர் அம்பலப்படுத்தணும், இவர் வந்து பல தமிழ்நாட்டில் இருக்கிற பல இளைஞர்கள்ட்ட வந்து அவர்களை சுரண்டி கொடுத்து கொண்டிருக்கிறார், அவர்கள் வந்து ஓட்டாண்டி ஆகிட்டு இருக்காங்க, ஆனா இவர் மட்டும் மேல் மேல் வளர்ந்துட்டு இருக்கார் என்பதை கருத்தில் கொண்டுதான் இவருடைய பொய்களை அந்த தம்பிகளுக்கு, அப்பாவி தம்பிகளுக்கு அம்பலப்படுத்தி அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டும், அவர்கள் மேலும் மேலும் தங்களுடைய பொருளாதாரத்தை இழந்து வீணா போறதுக்கு விடக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்து தான் நானும் பேச ஆரம்பிச்சேன். ஏன்னா நான் மேலே சொன்ன தோழர்கள்லாம் தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க. ஓகே, இப்ப என்னைக்கு வந்து காளியம்மாளை பிசிறுன்னு சொன்னாரோ அதுக்கான ஒட்டுமொத்தமாக வஞ்சம் தீர்க்கிற மாதிரி தான் காளியம்மாளை பேசி முடிச்சிட்டாங்க. நேற்று கூட ஒரு ஆடியோ வீடியோ பார்த்தேன். எப்படின்னா, இவர் வந்து என்னுடைய உடன்பிறந்தார் வந்து புத்தி கட்டத்தனமா ஏதாவது என்னை பத்தி தவறா பேசினாக்க நான் பதில் சொல்லிட்டு இருக்க முடியுமா அப்படின்னு பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய குடும்பம் பிள்ளைகள் என்பதை மறந்துட்டு மக்களுக்காக பணியாற்றுங்க அப்படின்ட்டு ஒரு மாதிரி பேசிட்டு அந்த பேச்சு, அவர் பேசின பேச்சு கண்டென்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சீமானை குறிக்கிற மாதிரி தான் பேசியிருக்காரு. அது எங்க பேசுனேன்னு தெரியல, ஒரு வீடியோவில் ஆடியோ கண்டென்ட் கேட்டேன். அது நேற்று அதை பத்தி நான் பேசலாம்னு வச்சிருந்தேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதை விட ஒரு டாப்பான ஒரு கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. 10 நிமிஷம் சந்திப்பு தான். அந்த பிரபாகரனை போய் அண்ணன் போய் 10 நிமிஷம் சந்திச்சதுனால தான் இந்த அவருடைய சித்தாந்தம் பிரபாகரனை பற்றியான விவரம் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்ட்டு சீமானை போடுவதை போல புகழ்ந்து வச்சு செஞ்சுட்டாங்க. அவருடைய பொய் ஈழ பொய்களுக்கு ஒரு முடிவு எழுதுற மாதிரி தான் பேசியிருக்காங்க. அவங்க பேசி முடிச்ச உடனே அதுக்கு சீமான் பதில் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு பாப்பா?
படம் எடுக்கத்தான் போனோம்னு எல்லாம் ரசிச்சிருக்காங்க. இன்னும் படம் எடுக்க போனவர்கள் வேற, அந்த படம் எடுக்கிற குழுவினரை பயன்படுத்தி கொண்டு என்னை அழைத்து கொண்டு போனது வேற, அதன் நோக்கம் வேற. படம் அவர்கள் எடுத்தார்கள். அந்த விழாவை தொடக்கி வைத்தேன் நான். இங்கிருந்து ஒரு திரைப்பட இயக்குனருங்கிற முறையில் படம் நான் எடுக்கல. மற்றவர்களெல்லாம் 8 நிமிடம் தான் பேசிக் கொண்டிருந்தார்கள். தங்கை 10 நிமிடம் கூட 2 நிமிடம் சேர்த்து சொல்லியிருக்கிறார்கள். என்ன நடந்ததுன்னு எனக்கும் என் தலைவனுக்கும் தெரியும், பக்கத்தில் இங்கே இருக்கிற பல போராளிகளுக்கு தெரியும். அவர்கள் சொல்ல முடியாத நிலையில் இருப்பதால் எல்லோரும் ஒன்று ஒன்றை சொல்லிக் கொண்டிருக்கிறார். 10 நிமிடம் பேசியவனைத்தான் சீமான்ட்ட சொல்லு, நம்பி விட்டு போறேன்னு சொல்லு, அவர்கிட்ட ஒப்படைக்கிறோம்னு சொல்லு, தொடர்ச்சியா முன்னெடுக்க சொல்லு, 10 நிமிஷம் பேசணுன்றதை விட்டு போவாங்களே. அதெல்லாம் இல்லை. எல்லாவற்றையும் எல்லா இடத்திலும் பகிர்ந்து கொள்ள முடியாத சூழல் இருக்கும்போது நமக்கு என்ன பணி? ஒன்றுதான், அங்கு போய் நான் என்ன செய்ய என்று இறுதியாக என் அண்ணனிடத்தில் கேட்கிற போது, நீங்கள் அங்கு போய் இறங்குங்கள், நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று தெரிய வந்துவிடும், அதை செய்யுங்கள் என்றால் இறங்கினேன், தெரிந்தது, செய்து கொண்டிருக்கிறேன், இவ்வளவுதான். இந்த அவமானங்கள் ஏன்?
கேட்டுட்டீங்களா? காளியம்மாள் பேசுற பேச்சுக்கு பதில் சொல்ற மாதிரி இவர் பேசியிருக்காரு. மற்றவங்க எல்லாம் 8 நிமிஷம் தான் சொல்லுவாங்க, தங்கை வந்து 2 நிமிஷம் சேர்த்து 10 நிமிஷம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து எதுக்காக போனேன், எங்களுக்குள்ள எப்படியாப்பட்ட உறவு இருந்துச்சு என்பது எனக்கும் அண்ணனுக்கு மட்டும் தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது அப்படின்ட்டு திரும்பவும் அந்த அந்த ஈழக்கதைகள், ஈழ பொய்க்கதைகளை வந்து திரும்பவும் கண்ணி பண்ணிட்டு இருக்கோம். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் அதுக்கெல்லாம் அவர் ரெண்டு கார்டு போட்டாங்க காளியம்மாள் அப்படின்ட்டு திரும்பவும் அசராம போய் சொல்றான் அந்த ஆளு. எங்களுக்குள்ள நடந்ததை பத்தி நீங்க ஒரு நேரத்துல வந்து பிரபாகரன் சொல்லி நான் கட்சி ஆரம்பிக்கல, நானா ஆரம்பிச்சேன்னு சொன்னேன். அதே வாய் இன்னைக்கு சொல்லியிருக்கு, நான் என்ன பண்ண நீங்க போய் இறங்குங்கள், உங்களுக்கு என்னென்ன பண்ணணும்னு நீங்க செய்வீங்க, அதுக்கான உங்களுக்கு திட்டங்கள் வரையப்படும் அப்படின்னு சொன்னாரு, அது போல நடந்துச்சு அப்படின்ட்டு இன்னைக்கு சொல்ற வாயி அதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கு, நான் வந்து சீமான் இவர் பிரபாகரன் சொல்லி நான் கட்சி ஆரம்பிக்கல அப்படின்னு சொன்னவர் இப்ப சொல்லியிருக்காரு. மரணத்தருவாயில வந்து பிரபாகரன் சொன்னாராம், சீமான்கிட்ட சொல்லுங்க, ஒப்படைச்சிட்டு போறேன், அவர்கிட்ட கையளிச்சுட்டு போறேன், அவர்கிட்ட சொல்லி முன்னெடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொன்னாராம். பிரபாகரன் எப்படி இறந்தார் என்பதே இன்னும் ஒரு இறந்துட்டாரா உயிரோட இருக்காரான்னு என்பதே ஒரு மாதிரி சஸ்பெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவர் வந்து குண்டடிப்பட்டு செத்துருக்காரு, கொல்லப்பட்டிருக்காரு. ஆனா வந்து இவர் என்ன சொல்றாரு, இவர்கிட்ட மரண தருவாயில இவர் யார்கிட்டயும் சொல்லி சொன்னாராம், பிரபாகரன் இவர் சீமான்கிட்ட சொல்லுங்க, முன்னெடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொன்னாராம். இதை இன்னமும் சொல்லிட்டு இருக்கான். இதை நம்புறதுக்கும் ஒரு கூட்டம் ஈழத்துல இருக்கு. இலங்கை தமிழர்கள்ல பல பேர் நம்பிட்டு இருக்காங்க. என்ன சொல்றது, இது மாதிரி வந்துட்டு இருக்கு. இனிமேலாவது அந்த ஈழத்து பொய்களை அண்ணன் சொல்ல மாட்டாருன்னு நம்புவோம். ஏன்னா முடிச்சு விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். காளியம்மாள் ஒரு மாவீரர் தின விழாவிலேயே சீமான பக்கத்துல வச்சுக்கிட்டு அவரை பத்தி இப்படிலாம் பேசுறதுக்கு ஒரு தில்லு வேணும். அந்த தில்லு காளியம்மாக்கள் அவர்களுக்கு இருந்திருக்கு. காளியம்மாக்கா நீங்க வேற லெவல்க்கா வச்சு செஞ்சிட்டீங்க. உங்களை பிசிறுன்னு சொன்னவனுக்கு இன்னைக்கு வந்து கண்ணில் ஒருத்த பிசிறாவே ஆயிட்டீங்க. எப்படி இருந்தாலும் உங்களுக்கு என்ன கட்சியை வச்சுக்க மாட்டான்னு நினைக்கிறேன். கூடிய சீக்கிரம் உங்களை நீங்களா போற மாதிரி பண்ணுவாப்புல, இல்லைன்னா கட்சி விட்டு நீக்குவார்னு நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் தயாராக தான் நீங்க எல்லாத்துக்கும் தயாராக இருந்தா இப்படிலாம் பேசிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, வாழ்த்துக்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நேரத்துல 2021ஆம் ஆண்டு ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசின சீமான் என்ன சொன்னார்னாக்கா, யாரா சங்கி, யார் சங்கி, சொங்கி பயல்களா, என்னை பார்த்து சங்கின்னு சொன்னீங்கன்னா செருப்பு பிடிக்கிறது செருப்பு எடுத்து காமிச்சாரு. அதே சீமான் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக நடிகர் ரஜினிகாந்தை சந்தித்து விட்டு என்ன பேசுறாரு, சங்கினாக்கா சக தோழன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சங்கின்னா யாரா சங்கி, சங்கி சொங்கி பயல்கள் அப்படின்னு பேசின வாயி இன்னைக்கு என்ன சொல்லுது, சங்கின்னா வந்து சக தோழன் அவ்வளவுதான் அப்படின்னு பேசியிருக்காரு.
முழு சங்கியாக மாறி நிற்கும் சீமானை பாருங்கள் தம்பிகளே, அவர் தான் நீங்க பின்பற்றிட்டு இருக்கீங்க. அவர் வந்து உண்மையிலேயே சங்கிதான் என்பதை நாங்கள் பல வருஷமா சொல்லிட்டு தான் இருக்கோம். ஆனா ரொம்ப பேர் நம்பல, அவர் சங்கியெல்லாம் கிடையாது அப்படின்ட்டு. அவர் சங்கி கூட்டத்துடைய உத்தரவுக்கு இணங்க தான் தமிழ்நாட்டில் அவர் வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவர் நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு கட்சி நடத்துவது பார்த்தீங்கன்னாக்கா, வெற்றி பெற வேண்டும், எம்எல்ஏக்களாக வேண்டும், எம்பிக்களாக வேண்டும், கவுன்சிலராக வேண்டும் என்று அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர் செயல்படவில்லை. அவருக்கு சங்கி கூட்டம், சங்க பரிவாரம் இட்ட உத்தரவு, நீங்கள் தமிழ்நாட்டில் திமுகவுக்கு கிடைக்கக்கூடிய சிறுபான்மை வாக்குகளை பிரிக்க வேண்டும், அதன் மூலமாக தமிழ்நாட்டில் திமுக என்ற கட்சியை இல்லாமல் ஆக்கப்பட வேண்டும், முற்றிலுமாக அந்த கட்சி திராவிட கட்சி ஒழிக்கப்பட வேண்டும். ஏன்னா திராவிட சித்தாந்தத்தை பின்பற்றக்கூடிய ஒரே கட்சினா திமுக மட்டும்தான். அந்த கட்சி ஒழிக்கப்பட வேண்டும் தான் அசைன்மெண்ட் தான் நாக்பூர்ல இருந்து சீமானுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட். அந்த அடிப்படையில அவர் வந்து சங்கிதான் என்ன நாங்க நீண்ட காலமா சொல்லிட்டு இருக்கோம். ஆனா யாருமே நம்பல. இன்னைக்கு வந்து சீமான் தானாகவே ஒத்துக்கிட்டு இருக்காரு, நான் ஒரு சங்கி தான். சங்கி என்பது வந்து தவறான வார்த்தை கிடையாது. அது வந்து சங்கி என்றால் சக தோழன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த சக தோழர்கள் தான் குஜராத் மாநிலத்தில் நடந்த ஒரு இன அழிப்பு பண்ணி கிட்டத்தட்ட 3000க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்களை கொன்று குவித்தார்கள் இந்த சங்கி என்ற சக தோழர்கள். ஓகேயா, மைண்ட்ல வச்சுக்கோங்க. இவரு இன்னைக்கு நேரத்தில் இதற்கு முன்பாக ரஜினிகாந்தனுடைய மகள் அவர் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த், அவங்க வந்து லால் சலாம் ஒரு படம் டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த படத்துடைய ஆடியோ லான்ச்ல வந்து என்ன பேசினாங்கனாக்கா, என்னுடைய அப்பா வந்து எல்லாம் சங்கி சங்கின்னு சொல்றாங்க, என் அப்பா நிச்சயமா சங்கி கிடையாது, அவர் ஒரு நல்ல மனிதர் தான் அவரு. அவங்க வந்து சங்கிங்கிறதே வந்து ஒரு கெட்ட வார்த்தை, ஒரு நல்ல இது கிடையாது. தமிழ்நாட்டுல வந்து சங்கின்னு சொல்றது வந்து ஒரு கேவலமான விஷயம்னு அவங்க ஃபீல் பண்றாங்க. எல்லா மக்களும் அப்படி ஃபீல் பண்ணக்குள்ள அவங்களும் அதை ஃபீல் பண்ணி பேசுறாங்க. நான் எங்க அப்பா சங்கிலாம் கிடையாது, அவர் எல்லாருக்கும் பொதுவான மனிதர் அப்படின்னு பேசுறாங்க. இதற்கு பிறகு பேசிய சீமான் என்ன சொன்னானாக்கா, சங்கிங்கிறது கெட்ட வார்த்தை இல்லைம்மா, தங்கச்சி ஐஸ்வர்யா சொல்லிக்கிறேன், தான் சங்கி என்பது கெட்ட வார்த்தை, இது கெட்ட வார்த்தை கிடையாது, அது வந்து அவமானகரமான வார்த்தை கிடையாது அப்படின்னு இந்த வாய் சொன்னிச்சு. யாரு? இந்த ரஜினிகாந்த் சீமான். இன்னைக்கு ரஜினிகாந்தை போய் சந்திச்சுட்டு வந்திருக்காருல, ஒரு நேரத்துல இந்த ரஜினிகாந்தையும் கமலஹாசனையும் அடிக்கிற அடியில யாருமே அரசியலுக்கு வரக்கூடாது அப்படின்னு பேசிட்டு ரஜினிகாந்தை பற்றியும் அவர்களுடைய குடும்பத்தினர் பற்றியும் அவ்வளவு கேவலமாக கீழ்த்தரமாக பேசிய சீமான், அவரோட கீழ்த்தரமாக கேவலமாக பேசுறது யாருனாக்கா அந்த நாம் சீமான் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன் என்ற கயவன் படு கேவலமாக பேசினான் ரஜினிகாந்தை பத்தி, ரஜினிகாந்த் குடும்பத்தை பத்தி அப்படிலாம் பேசிருக்கான். அப்படியெல்லாம் பேசினவனுங்க இன்னைக்கு எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு என்ன ரவீந்திரன் துரைசாமி அழைச்சிட்டு போனாருன்ட்டு போய் வெக்கம் இல்லாம போய் ரஜினிகாந்த் சந்திச்சுட்டு வந்திருக்காங்க. இந்த விஜய் வந்து கட்சி, நடிகர் விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து இவன் என்னத்தை தின்னா பித்தம் தெரியுங்கிற நிலைமையில தான் சுத்திட்டு இருக்கான் இந்த சீமான். ஏன்னா நம்ம 8.28% வாக்கு வச்சிருந்தோமே, நம்மளுடைய வாக்கெல்லாம் போக போதே, நம்ம வந்து 2026 தேர்தலில் நம்மளுடைய வாக்கு சதவீதம் குறைய போதே என்ற இதுல வந்து பைத்தியம் முடிச்ச மாதிரி ஆயிட்டாரு. அதனாலதான் என்ன என்ன செஞ்சா வித்ததுன்னு தெரியாம இஷ்டத்துக்கு பேசுறாரு. விஜய் வந்து கண்ணாமண்ணு திட்டி பேசிட்டு இருக்காரு. இப்போ வந்து போய் என்ன பண்றாரு, யாரை வந்து படு கேவலமா பேசினாரோ அவர் காலிலே போய் விழுந்திருக்காரு. தமிழ்நாட்டுல வெற்றிடம் இருக்குன்னா போய் சுடுகாட்டுல கூட தான் வெற்றிடம் இருக்கு, போய் படுத்துக்க அப்படின்ட்டு ரஜினிகாந்த், இதே ரஜினிகாந்த் பேசினவர் தான் சீமான். அப்படியெல்லாம் அவர் கேவலமா பேசினவர் இன்னைக்கு போய் மீட் பண்ணியிருக்காரு. ஓகேயா, இது வந்து ஒரு சம்பவம். ரஜினிகாந்த் மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் சொன்னதுக்கு வந்து அவர் சங்கினா கெட்ட கெட்ட வார்த்தை இல்லை அப்படின்னு பேசின சீமான் இதற்கு முன்பா என்ன பேசியிருக்காருனாக்கா, தமிழ் இந்தியாவில் நடக்கக்கூடிய அக்கிரம அநியாயங்களுக்கெல்லாம் காரணம் என்ன, இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள்லாம். அவங்க வந்து தேவனின் குழந்தைகள் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், அவர்கள் சாத்தானின் குழந்தைகளா மாதிரி ரொம்ப நாளாயிடுச்சு அப்படின்னு பேசினவர் தான் இந்த சங்கி சீமான். ஓகேயா, இவர் வந்து பிறப்பால் கிறிஸ்தவர். இவருடைய சொந்த பேர் வந்து சைமன் செபாஸ்டியன். இவருடைய தந்தையார் பேர் வந்து என்ன, செபாஸ்டியன். ஓகேயா, அது வந்து சைமன் தான் அவருடைய சொந்த பேர். சீமானுடைய சொந்த உண்மையான பேர் வந்து சைமன். அதை வந்து சீமான் மாத்தி வச்சுக்கிட்டாரு. ஒரு பெரும்பான்மை மக்களை வந்து வென்றெடுத்தால்தான் நம்ம அரசியலை நீடிக்க முடியும் என்ற காரணத்துக்காக தன்னுடைய சுய அடையாளத்தை, தான் எந்த மதத்தை சேர்ந்த என்பதை மறைச்சு சைமன் செபாஸ்டியன் என்ற பெயரை சீமான் என்று மாற்றி கொண்டவர் தான் இவர். இவர் எப்படியா பார்த்தா அவர் எந்த மக்களுக்கும் உண்மையானவர் இல்லை, எல்லாருக்கும் எல்லாரும் ஏமாற்றக்கூடிய ஒரு மக்களாக மனிதராக இருந்து கொண்டிருக்கிறார். ஏன்னா ஏற்கனவே இப்படி வந்து அவங்க சாத்தானி குழந்தைகள் மாதிரி ரொம்ப நாள் ஆயிடுச்சு இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களும் அப்படின்னு சொன்னவர். அதே போல இந்தியாவில் நடக்கக்கூடிய அனைத்து அக்கிரம அநியாயத்துக்கும் காரணமே இவங்க தான். இவங்க வந்து காங்கிரஸுக்கு திமுக போட்டு, இவருக்கு ஓட்டு போடலையா, காங்கிரஸுக்கு திமுக போட்டு போட்டு ஓட்டு போட்டு போட்டு நாட்டை நாசம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்ன அதே சீமான் ஒரு கட்டத்துல என்னமா சொன்னாரு, எல்லாருமே வந்து பழமைக்கு திரும்பிட்டு இருக்காங்கல்ல, செக்கு எண்ணெய்க்கு திரும்ப, செக்கு கடல் எண்ணெய் நல்லெண்ணெய் யூஸ் பண்றோம்னா அதே போல தாய் மதம் திரும்புங்க. கிறிஸ்தவம் என்பது ஐரோப்பிய மதம், இஸ்லாம் என்பது ஒரு அரபிய மதம். என்ன அந்த மதத்தை நம்ம எதுக்கு பின்பற்றணும், எல்லாம் தாய் மதம் திரும்புங்க. எப்படி பிஜேபி வந்து கருவாப்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க, அதை வந்து இதே சீமான் தான் சொன்னார். எல்லாம் தாய் மதம் திரும்புங்க என்று சொன்னவர் தான் இந்த சீமான் என்ற சங்கி சீமான். புரியுதா? இவர் பல கட்டங்களை தான் யாருங்கிறத தன்னை அறியாமல் பேசி நிரூபிச்சிருக்காரு. அந்த அடிப்படையில் தான் இவர் வந்து RSS கும்பலால் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பாஜகவின் பி டீம் தான், திமுகவுக்கு வரக்கூடிய வாக்களை என மடைமாற்றம் செய்ய வேண்டும் என்று சிதறடிக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டவர் தான் என்று பல தடவை சொன்னாலும் கூட மக்கள் நம்பல. இன்னைக்கு அவராகவே தானாக முன் வந்து ஒப்புக்கொண்டிருக்கார். ஏன்னா தன்னுடைய வாக்கு வங்கியெல்லாம் சுத்தமாக பாதிக்கப்பட போகுது. 8.2% 2026ஆம் ஆண்டு தேர்தல் நமக்கு நிச்சயம் கிடைக்க வாய்ப்பில்லை என்ற நிலையில் ரஜினிகாந்த் சந்திச்சு ஏதாவது செஞ்சு அவருடைய ரசிகர்களாவது தன் பக்கம் இழுக்கலாம் என்பதற்காக இப்படியெல்லாம் செயல்பட்டு இருக்காரு. அவருடைய கட்சி மாவட்ட செயலாளர்கள், தலைவர்கள், அந்த தொண்டர்கள் எல்லாமே கட்சியை விட்டு விலகி மாற்றுக் கட்சி சேர்ந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே அது நல்ல விஷயம். தம்பிகள் வந்து இப்பயாவது சுய அறிவு கொண்டு சிந்திச்சு அங்கேருந்து விலகி போறாங்க என்பது ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. ஏன்னா அதனால நல்லது நடந்துட்டு இருக்கு. இந்த செயல்பாடுகள் தொடர்ந்து செயல் நடக்க வேண்டும். தமிழ்நாட்டில் நாம் தமிழர் என்ற கட்சி சீமான் என்ற ஒரு தலைவனை இல்லாமலாக்கப்பட வேண்டும். அப்படி நடந்தால் தான் தமிழ்நாடு வந்து ஒரு மக்கள் யாரும் ஏமாற்றப்படாமல், தம்பிகள் ஏமாற்றப்படாமல், தங்களுடைய பொருளாதாரத்தை இழந்து நிற்கதியாக நிற்கக்கூடிய நிலை ஏற்படாமல் தடுக்கப்படுவார்கள் என்பதுதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. ஓகேயா? சீமான் என்பவர் இன்னைக்கு சங்கி இல்லை, அவர் நீண்ட காலமே சங்கி தான். பொய் புழுகர், ஈழக்கதைகளை சொல்லி மக்களை ஏமாற்றி அவர்களிடமிருந்து பொருளாதாரத்தை திரட்டி தான் சுகபோகமாக வாழ்வதற்காக எல்லோரையும் ஏமாற்றி கொண்டிருக்கக்கூடிய மனிதர் தான் இந்த சீமான். அவருடைய உண்மை சொரூபத்தை உணர்ந்து தம்பிகள் அவரிடமிருந்து விலகி வர வேண்டும். ஈழத்தமிழர்களும் தங்களுடைய பொருளாதாரத்தை இவனுக்கு நன்கொடையாக வழங்கி ஏமாறுவதிலிருந்து விலகிக் கொள்ள வேண்டும். அப்படிலாம் செஞ்சாதான் நீங்க நல்லா இருப்பீங்க. ஓகே, thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Araseetram YouTube channel subscribe பண்ண மறக்காதீங்க. பாய்.